அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் பொலனறுவ மாவட்டத்தில் நிற்கிறோம். இங்கு அதிகளவான உள்ளூர் சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய ஒரு இடமாக காணப்படுகின்ற கினிப்பட்டி பாலம் என்ற இடத்துல நிற்கிறோம். அதை பற்றிய காணொலியாக இந்த காணொலி என்பது வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் கினிப்பட்டி பாலமாக கருதப்படுது. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சிங்கள மொழியிலேயும் ஆங்கில மொழியிலேயும் வழி வச்சிருக்கிறாங்க. கினிப்பட்டி பாலம் என்ற இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பிரதான போக்குவரத்து வீதியாக காணப்படுது. அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். பொலனறுவ மாவட்டத்திலே காணப்படுகின்ற மிக முக்கியமான இடங்களில் இதுவும் ஒன்றாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா அதை கேட்டால் போல இங்கு ஒரு சில வேலைப்பாடுகளை செய்திருக்கு. கினிப்பட்டி பாலம் என பேர் வரத்தின காரணத்தை பார்த்தீங்கன்னா சிங்கள மக்களால் தீப்பெட்டியை கினிப்பட்டி என்று அழைப்பாங்க. பார்த்தீங்கன்னா இதுவும் சதுர வடிவம் போன்ற பெட்டி வடிவம் போன்ற ஒரு அமைப்பாக காணப்படுது. இதுதான் இதனால்தான் இது கினிப்பட்டி பாலம் என அழைக்கப்படுகின்றமை கூறப்படுது. பார்த்தீங்கன்னா இதுதான் பழைய பாலமாகவும், அதாவது குளிப்பதற்கு ஏற்ற சூழலை வழங்குகின்ற ஒரு பாலமாகவும் இது காணப்படுது. பார்த்தீங்கன்னா அங்கால சைட்லேயே புது பாலம் கட்டியிருக்காங்க. அதையும் போய் தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் புதிய கினிப்பட்டி பாலம் என கூறப்படுது. பார்த்தீங்கன்னா இதுக்கும் ஒரு அழகிய ஒரு பாலமாகவே காணப்படுது. அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். அப்படியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தோடு இணைந்த வகையிலே சிறியவர்கள் விளையாடுவதற்குரிய இடத்தையும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதையும் தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மாமரங்கள் மற்றும் ஏனைய மரங்களை நட்டு இந்த சூழல் அழகுபடுத்தும் நோக்கில் வச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு முக்கியமான அம்சமாக காணப்படுது. அப்படியே பார்த்தீங்கன்னா போட்டிங் எல்லாம் வச்சிருக்காங்க. அது இப்போதைக்கு பூட்டப்பட்ட நிலையில் உள்ளது. அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா சிறியவர்களுக்குரிய விளையாட்டு உபகரணங்கள் எல்லாம் வச்சு ஒரு அழகுபடுத்துகிற நோக்கில் இந்த பிரதேசத்தை மாற்றி அமைச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அதனோட இந்த வகையிலேயே இஞ்சாலையும் வாய்க்கால் ஓடுது. பார்த்தீங்கன்னா இந்த கினிப்பட்டி பாலத்திற்கு அருகாமையிலேயே விவசாய நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படுகின்றன குறிப்பிடத்தக்கது. பார்த்தீங்கன்னா இதுவும் சதுர வடிவம் போன்ற ஒரு அமைப்பாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தாலையும் நீரானது செல்கின்றது. பாலத்திற்கு கீழாகவும் நீர் செல்கின்றது. இந்த பகுதியிலே பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் வச்சு இருக்கிறதுக்குரிய ஒரு வசதியையும் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலத்துக்குரிய நீரானது இந்த வாய்க்காலின் ஊடாக தான் வருது. பார்த்தீங்கன்னா இந்த நீரானது பராக்கிரம சமுத்திரத்திலிருந்து வெளிவிடப்படுகின்ற நீரின் மூலமாக வருகின்றன கூறப்படத்தக்கது. பார்த்தீங்கன்னா இதிலேயே சர்க்கஸ் மாதிரி வச்சு இதில் ஏறி இருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இதுலேயே குளிக்கிற மாதிரி ஒரு அமைப்பொண்டை செய்து வச்சிருக்கிறாங்க. இதுவும் ஒரு அழகிய ஒரு அம்சமாக காணப்படுது. இந்த காணொலியை முடிக்கிற நிலையில் இருக்கேன். இந்த வீடியோ எப்படி அதை உங்களுக்கு பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவிலிருந்து விடைபெறும் நான் கஜன். பாய்.